எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல ஆகஸ்ட் 26, 2025 முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள் தான் பார்க்க போறோம். அமெரிக்கா வந்து இந்தியால இருந்து ஏற்றுமதி ஆகிற பொருட்கள் மேல போட்டிருந்த அடிஷ்னல் 25% டேரிஃப் வந்து எஃபெக்ட் ஆயிருக்கு. ஆல்ரெடி அவங்க வந்து 25% டேரிஃப் போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ரஷ்யால நம்ம ஆயில் வாங்குறோம் அப்படிங்கிறதுக்காக அடிஷ்னலா ஒரு 25% டேரிஃப் போட்டிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு டேரிஃப்மே இப்ப சேர்ந்து 50% டேரிஃபா வந்து எல்லா பொருட்கள் மேலையும் ஆயிருக்கு. ஸோ இதனால யாரெல்லாம் வந்து அமெரிக்காவுக்கு அதிகமா எக்ஸ்போர்ட் பண்றாங்களோ அந்த செக்டார்ஸ் எல்லாமே பயங்கரமா பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அடுத்து சுதந்திர தின உரையில வந்து பிரதமர் வந்து GST வரி விதிப்புல வந்து கொஞ்சம் குறைச்சல் இருக்கும், அது வந்து ஃபெஸ்டிவல் ஆஃபரா வந்து நான் வந்து மக்களுக்கு கொடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. பட் அது எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ ரிப்போர்ட்ஸ் வந்திருக்கு. அது வந்து மிட் செப்டம்பர்ல வந்து வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனா அந்த GST cuts வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புல மக்கள் வந்து இப்போ எந்த பொருளும் வாங்குறத வந்து கொஞ்சம் தள்ளி போடுறாங்க அப்படின்னு ரிப்போர்ட்ஸ் இருக்கு. ஏன்னா இப்ப வந்து விநாயகர் சதுர்த்தி இந்த மாதிரி festival season, so north side வந்து இந்த மாதிரி டைம்ல அதிகமான பொருட்கள் பை வந்து நடக்கும். லாஸ்ட் இயர் நடந்ததை விட இப்போ அதோட சேல்ஸ் வந்து ரொம்ப டவுன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி எல்லா செக்மெண்ட்லயும் வந்து நியூஸ் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம கார், டூ வீலர் இதோட சேல்ஸும் வந்து கம்மியாயிருக்கு. ஸோ அதனால GST கட்ஸை வந்து கவர்மெண்ட் வந்து ஃபாஸ்ட் ட்ராக் பண்ணி சீக்கிரமாவே அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னு அந்த ஆட்டோ மேக்கர்ஸ் எல்லாருமே வந்து கவர்மெண்ட்டுக்கு கோரிக்கை வச்சிருக்காங்க. அடுத்து எஸ்பிஐயோட சீஃப் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவில் இருக்க லிஸ்டட் கம்பெனிஸ் வந்து மெர்ஜர் அண்ட் அக்விசிஷன்ஸ்லாம் பண்ணும்போது அதுக்கு பேங்க்ஸ் வந்து பணம் கொடுக்கறதுக்கு வந்து அலோவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு RBI. அடுத்து ஏத்தர் இவங்க வந்து டூ வீலர் வந்து எலக்ட்ரிக்ல பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க கிட்ட வந்து ஹீரோ வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு 40% ஸ்டேக் வந்து ஈரோடு இருக்கு. இப்போ ரிப்போர்ட் படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏத்தரோட ஸ்கூட்டர் ரெவன்யூ வந்து பர் ஸ்கூட்டர் 12% வந்து டிக்ளைன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் வந்திருக்கு. அடுத்து இந்தியன் Stockmarketல ப்ரமோட்டர்ஸோட ஸ்டேக் வந்து 20 வருஷம் லோ வந்து ஹிட் பண்ணியிருக்கு. அதாவது கம்பெனி ஆரம்பிச்ச முதலாளிங்க வந்து அந்த கம்பெனிஸோட ஷேர்ஸை வந்து வித்துட்டே இருக்காங்க. ஸோ அது வந்து 20 வருஷம் லோ அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அவங்க வித்துருக்காங்க அப்படிங்கிறத நமக்கு சொல்லுது. அதே டைம்ல DIIs வந்து லாஸ்ட் 1 இயர்ல ஒரு 250 ட்ரேடிங் செஷன் இருக்கு அப்படின்னா அந்த 250 ட்ரேடிங் செஷன்ல 7.1 ட்ரில்லியன் அமௌண்ட் ஆஃப் ஈக்விட்டிஸ் வந்து பை பண்ணியிருக்காங்க. ஸோ Promotors வித்திருக்காங்க. நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி FIIs வித்துட்டே இருக்காங்க. பட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து அதிகப்படியான பணம் வந்து மார்க்கெட்ல போடுறாங்க அப்படிங்கிறது தான் இதுல இருந்து நமக்கு தெரியுது. அடுத்து கவர்மெண்ட் வந்து நாங்க LIC and certain பேங்க்ஸ்ல இருக்கிற எங்களோட ஸ்டேக்கை குறைக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுல பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரால அவங்களோட ஸ்டேக் வந்து 75% கீழே வந்து வந்திருக்கு.
அடுத்து இப்போ ரீசெண்டா ஆன்லைன்ல பணம் கட்டி விளையாடுற எல்லா கேமையும் வந்து கவர்மெண்ட் பேன் பண்ணியிருந்தது. ஸோ அதுல Dream11 வந்து நல்லாவே அஃபெக்டா இருந்தது. அதோட CEO என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் லீகலா இதை எதிர்த்து ஃபைட் பண்ண போறது இல்லை, அது மட்டும் இல்லாம எங்க கம்பெனிஸ்ல இருக்க யாரையும் நாங்கள் லே ஆஃப் பண்ண போறது இல்லை, வேற வேற செக்மெண்ட்ல அவங்கள வந்து நாங்கள் வந்து அலோகேட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஃபின்ச் இவங்க வந்து ஒரு ரேட்டிங் ஏஜென்சி. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவோட ரேட்டிங்கை வந்து BBB- வந்து அஃபர்ம் பண்ணியிருக்காங்க. அவங்க 2 பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. ஒன்னு என்ன அப்படின்னா, இந்த GST ரீஃபார்ம்ஸ்னால கன்சப்ஷன் பூஸ்ட் ஆகும், அதே சமயத்துல ட்ரம்ப் வந்து டேரிஃப் போட்டிருக்காரு அப்படிங்கிற அந்த 50% டேரிஃபா இருக்கிறதுனால அதோட எஃபெக்டும் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ரேட்டிங் ஏஜென்சி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து Adanigroup வந்து ஸ்ரீ திக்விஜய் சிமெண்ட்ல வந்து ஒரு மெஜாரிட்டி ஸ்டேக் வாங்குறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி இந்த சிமெண்ட் செக்டர்ல அதானி வந்து பல அக்விசிஷன்ஸ் வந்து பண்ணிட்டே இருக்காங்க. 2022 முத முறையா அம்புஜா சிமெண்ட்ல வந்து ஒரு மெஜர் என்டையர் ஸ்டேக் வந்து அவங்க வந்து பை பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்து சங்கா இண்டஸ்ட்ரீஸ், பென்னா சிமெண்ட், அப்புறம் ஓரியன்ட் சிமெண்ட், இந்த எல்லா கம்பெனிஸும் வந்து அவங்க அக்யூர் பண்ணியிருந்தாங்க. இப்போ அடுத்து அந்த திக்விஜய் சிமெண்ட்டே வந்து இவங்க அக்யூர் பண்ண போறாங்க. ஸோ இந்த செக்மெண்ட்ல அவங்க ஒரு பெரிய பிளேயரா வரதுக்கான எல்லா அக்விசிஷனும் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து ரீசெண்டா அமெரிக்கா கவர்மெண்ட் வந்து Intelல 10% ஸ்டேக் வந்து வாங்கியிருந்தாங்க. Intel வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கவர்மெண்டே ஸ்டேக் வாங்கியிருக்கிறதுனால இன்டர்நேஷனல் சேல்ஸ்ல எங்களுக்கு ஒரு பாதிப்பு இருக்கலாம், அது மட்டும் இல்லாம கவர்மெண்ட் கொடுக்குற ஃபியூச்சர் கிராண்ட்ஸ்லயும் இதோட எஃபெக்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து Intel வந்து சொல்லியிருக்கு. இந்தியாவில் இருக்கிற பெரிய ஐடி ஜெயின்ஸ் வந்து வேற எங்கேயாவது வந்து எக்ஸ்போர்ட்ஸை மூவ் பண்றதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அமெரிக்கா அண்ட் யூரோப் இது ரெண்டுலையுமே பெருசா க்ரோத் வந்து அவங்களால காட்ட முடியல. So Australia, Japan, South Korea, அப்புறம் பிலிப்பைன்ஸ் இந்த மாதிரி கண்ட்ரீஸ்ல வந்து க்ரோத் வந்து கொடுக்கறதுக்காக அவங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ரிப்போர்ட் வந்திருக்கு. ஐடில ரீசெண்டா ப்ராப்ளம்ஸ் இருந்தாலுமே இன்னமும் இன்ஜினியரிங் எடுக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் வந்து ஃபர்ஸ்ட் சாய்ஸா இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வருஷ டேட்டா வந்து சொல்லுது. அடுத்து எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங்ல தமிழ்நாடு அண்ட் கர்நாடகா இது ரெண்டும் வந்து சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு அப்படின்னு ரிப்போர்ட் சொல்லுது. அதுக்கு முக்கியமான காரணம்னா இந்த ரெண்டு ஸ்டேட்லயும் வந்து ஐபோன் மேனுஃபேக்சரிங் வந்து பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஃபினான்சியல் 21 அண்ட் 25 கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு வந்து 783% வந்து எலக்ட்ரானிக் இம்போர்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. கர்நாடகா வந்து 247% வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் அந்த ஐபோன் மேனுஃபேக்சரிங் வந்து இந்த ரெண்டு ஸ்டேட்லயும் நிறைய நடக்குது அப்படிங்கிறது தான். அதே மாதிரி எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்து மார்க்கெட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் டூ வீலர் மேனுஃபேக்சரிங் பண்ற எல்லா பெரிய கம்பெனிஸும் R&Dல வந்து ஸ்பெண்டிங் வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. ஹீரோ மோட்டார் கார்ப் வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணதை விட இப்போ 93% வந்து அதிகமா பண்றாங்க. டிவிஎஸ் மோட்டார் வந்து 210% வந்து அதிகமா பண்ணியிருக்காங்க. பஜாஜ் ஆட்டோ 47% அதிகமா பண்ணியிருக்காங்க. ஏச்சர் மோட்டார்ஸ் வந்து 105% வந்து அதிகமா பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க R&D பண்ணி அவங்களோட எலக்ட்ரிக் வெஹிக்கிளை எவ்வளவு எஃபிஷியன்டா பண்ண முடியும் அப்படிங்கிறதுல இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிறதா இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அடுத்து Muthootfinance வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்களோட ஹோம் ஃபினான்ஸ் ஆம்க்கு 200 கோடி வந்து நாங்கள் இன்ஃபியூஸ் பண்ண போறோம், அதை வச்சு நாங்க அந்த மார்க்கெட்ல நாங்க வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இண்டஸ்இன் பேங்க், அது வந்து ரீசெண்டா நிறைய அக்கௌண்டிங் இஷ்யூஸ் இருந்தது. கவர்மெண்ட்டே RBI வந்து அது மேல வந்து ஆக்ஷன் எடுத்திருந்தாங்க. இப்போ அதுக்கு MD and CEOவா ராஜீவ் ஆனந்த் வந்து பதவி ஏற்றிருக்காரு. ஸோ அவர் எப்படி பர்ஃபார்ம் பண்றாரு அப்படிங்கிறது நமக்கு அடுத்தடுத்து நல்லா தான் தெரியும். ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு முக்கியமான ஃபினான்ஷியல் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த நியூஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.